25 ஆண்டுகளாக சிறந்த முறையில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் நெட்சர்ப் நிறுவனத்தில் தயாரிப்பான ஜாயின் கேர் மனித எலும்பு மற்றும் ஜாயின்ட்களுக்கான துணை உணவு பற்றிய தகவல்களை பார்க்கலாம். எம்ஜிஆர் த வின்னிங் டீம் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மேம்படுத்தப்பட்ட நேச்சுராமோர் ஜாயிண்ட் கேர் என்பது தசைக்கூட்டு அமைப்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்குவதற்கான ஒரு ஊட்டச்சத்து மருந்து ஆகும். மேம்படுத்தப்பட்ட ஊட்டச்சத்துக்களால் ஆனதால் மூட்டு ஆரோக்கியம், தசைகள் வலிமை மற்றும் எலும்பு அமைப்பு ஆகியவற்றை பராமரிக்க உதவுகிறது. மூட்டு வலி, மூட்டு வீக்கம், விறைப்பு, தோள்பட்டை, கழுத்து, முழங்கால், இடுப்பு மற்றும் முழங்கை மூட்டுகளில் வீக்கம் உள்ளவர்களுக்கும் நடைபயிற்சி மற்றும் படிக்கட்டுகளை பயன்படுத்துவதில் சிரமம் உள்ளவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் என்று செய்யப்பட்ட நேச்சுராமோர் ஜாயிண்ட் கேரில் குக்கால், அஸ்வகந்தா, சாலை, ஹட்ஜோட் மற்றும் பிப்பலி போன்ற இயற்கை மூலிகைகள் உள்ளன. அவை மூட்டுகளுக்கு தேவையான செயல்பாட்டு ஊட்டச்சத்தை வழங்குவதன் மூலம் ஒட்டுமொத்த மூட்டு ஆரோக்கியத்தை பராமரிக்க பயனுள்ளதாக இருக்கும். தற்பொழுது ஜாயின் கேரை உட்கொள்ளும் முறையை பார்க்கலாம். வெதுவெதுப்பான நீர் பாலுடன் காலை மற்றும் மாலை உணவுக்குப் பிறகு 1 காப்ஸ்யூல் எடுத்துக் கொள்ளலாம்.
ஜாயின் கேரில் உள்ள மூலப்பொருட்களின் நன்மைகள். முதலில் குக்கல் பற்றி பார்ப்போம். மூட்டு ஆரோக்கியத்தை ஆதரிக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்ற சப்ளிமெண்ட் ஆகும். இது ஆயுர்வேதத்தின் முறைப்படி வட்டாவை சமநிலைப்படுத்த உதவுகிறது. இப்பொழுது சாலை என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். இது எலும்பு மற்றும் மூட்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. எனவே இது கீழ்வாதத்தில் வீக்கம் மற்றும் மூட்டு வலியை குறைப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். தற்பொழுது ஹரித்ரா என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். ஹரித்ராவில் உள்ள முக்கிய மூலப்பொருளான குர்குமின் வீக்கத்திற்கு உகந்ததாக இருப்பதால் வீக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. தற்பொழுது அஸ்வகந்தா என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். இது தசை சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை எதிர்க்க உதவுகிறது. மேலும் குலஞ்சன் என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். இது வீக்கத்தை குறைக்க உதவுகிறது. கூடுதலாக சுந்தா என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். இது வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவுகிறது மற்றும் மூட்டுகளை பலப்படுத்துகிறது. இப்பொழுது அட்ரோட் என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். இது எலும்பு அமைப்பு மற்றும் வலிமையை பராமரிக்க உதவுகிறது. கூடுதலாக பிப்பலி என்கின்ற மூலப்பொருளை பார்க்கலாம். இது ஒரு சக்தி வாய்ந்த உயிர் ஓட்டத்தை அதிகப்படுத்த கூடியதாகும். இது செரிமானத்தை அதிகரிக்கவும் உடலின் மற்ற செல்களை வேகமாகவும் சிறப்பாகவும் செயல்பட உதவுகிறது. தற்பொழுது இயற்கை கால்சியம் என்கின்ற மூலப்பொருள் பற்றி பார்க்கலாம். ஆரோக்கியமான எலும்பு அமைப்புக்கு இது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் துத்தநாக ஆக்சைடு பற்றி பார்க்கலாம். இது ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்தாக இருக்கிறது. உடலின் எல்லா பாகத்திற்கும் தேவையான சத்துக்களை கொடுத்து எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வைக்க உதவுகிறது. இதன் விலை 30 மாத்திரைகள் ரூபாய் 495 ஆகும். நன்றி.